அடுத்து நாம் பலமுறை சொல்லியிருக்கிறோம், விறுவிறுவென்ற ஒரு வளர்ச்சியை விருச்சிக ராசிக்காரர்கள் பொதுவாகவே பெறுவார்கள். நான்காம் வீட்டில் இவர்களுக்கு சனி என்ற ஒரு கிரகம் கேந்திரஸ்தானத்தில் ஆட்சி பெறுகிறார். இதன் பெயர் சசயோகம். பஞ்சமகா புருஷ யோகங்களில் சொல்லப்பட்டுள்ள ஒரு யோகம். இதனை மேலோட்டமாக நாம் அர்த்தாஷ்டமத்து சனி என்று எடுத்துக்கொண்டாலும் இந்த சனி வக்கரம் என்பது இவர்களுக்கு இது நாள் வரை எதிர்மறையாக செயல்பட்டு வந்த இந்த சனி என்ற கிரகம் இப்பொழுது நேர்மறையாக செயல்படக்கூடிய காலகட்டம். அனுகூலமான பலன்கள், குறிப்பாக அது வீடு, வாகனம், மனை சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் அல்லது இவர்களது மாத்தூர் அதாவது தாய் வகையராக இருந்தாலும் நல்ல குட் நியூஸ் என்பது இவர்களுக்கு ஏற்படும். ராசிக்கு குரு பார்வை, இதனை மேலோட்டமாக ராசிக்கு குரு பார்வை என்று மட்டும் எடுத்துக்கொள்ளாமல் இங்கு தனஸ்தானாதிபதி ராசியை பார்க்கிறார், ராசியாதிபதி தனஸ்தானத்தை பார்க்கிறார். இதற்கு பெயர் பார்வை பரிவர்த்தனை. இந்த பார்வை பரிவர்த்தனை என்பது இவர்களுக்கு முதல் தரமான ராஜயோகத்தை கொடுக்கும். நான் சொல்வது போல் அந்த விறுவிறு வளர்ச்சி என்பது இவர்கள் சார்ந்தும் இவர்களது தனம், குடும்பம், வாக்கு, கொடுத்த வாக்கை காப்பாற்றுவது, வரவேண்டிய பணம் என்பது இவர்களுக்கு தேடி வருவது, மேலும் இவர்களது குடும்பத்தில் சுப நிகழ்வுகள். இதை தவிர இதுல வேற என்ன இருக்கு அப்படின்னா, செவ்வாய் இங்கு எந்த வீட்டில் உச்சமடைகிறார் என்றால் மகரத்தில். விருச்சிகத்துக்கு இது மூன்றாம் வீடு தானே, அது வெற்றி ஸ்தானம். ராசியாதிபதி தனஸ்தானத்தையும் பார்க்கிறார், வெற்றி ஸ்தானத்தையும் பார்க்கிறார், லாபஸ்தானத்தையும் பார்க்கிறார். செவ்வாய்க்கு நாலு ஏழு எட்டு பார்வைகள் இருக்கிறது. இதனால் உங்களுக்கு முயற்சிகளில் வெற்றி, நல்ல லாபம் என்பது ஏற்படும். இதனால் வரை நான் முயற்சி செய்தேன், பக்கத்தில் போய்விடுவேன், ஆனால் ஏதாவது ஒரு பிளாக் ஏற்படும் என்று வருத்தப்பட்டு வந்த நபர்களுக்கு ஒரு நல்ல வெற்றி என்பது ஏற்படும். இதையும் தவிர இவர்களுக்கு ஒரு பிரமாதமான ஒரு ஜாக்பாட் என்னவென்றால், பத்தாம் அதிபதியும் பதினொன்னாம் அதிபதியும் ஒன்றாக பதினொன்னாம் வீட்டில் ஆட்சி உச்சம், மூல திரிகோணம். இந்த கூட்டணிக்கு குருவின் பார்வை வேறு, அதாவது ஆறு பாலிலும் சிக்ஸ் அடிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இவை இவர்களது ஜீவனம், லாபம் சார்ந்து வருகிறது. இதனால் நிகரற்ற லாபம், நிறைய ஒர்க் வரும். ஒரு லாங் டேர்முக்கு பிளான் செய்து வரக்கூடிய அனைத்து ஒர்க்கையும் மளமளவென்று எடுத்துக்கொள்ளலாம். புதுசா பிராங்க் புதுசாக பிரான்ச் போடணும், வெளிநாடுகளில் நான் பிரான்ச் ஆரம்பிக்கணும், நிறைய ஸ்டாஃப்ஸ் அப்பாயிண்ட் பண்ணணும், புது கான்செப்ட் இன்ட்ரோடியூஸ் பண்ணணும், மளமள என்று நிறைய விஷயங்கள், பல யுக்திகளை நாம் இப்பொழுது அறிமுகப்படுத்தி அதன் மூலம் மேலும் வெற்றி பெற வேண்டும் என்பது போன்ற ஒரு அமைப்பு.
பன்னெண்டாம் வீட்டில் சுக்கிரன் என்பது ஆட்சியாக இருக்கிறது. இந்த வெளிநாட்டு தொடர்பிலிருந்து வரக்கூடிய விஷயங்கள் அனுகூலமாக இருக்கும். ஆனால் குடும்பத்தில் கொஞ்சம் வயதான பெண்கள், அதாவது இந்த சித்தி, அத்தை, பெரியம்மா, மாமி போன்றவர்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்வார்கள். அவர்களுடன் பேசும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். நாம் ஏதாவது ஒரு விஷயத்தை திரும்பி பேசும் பொழுது அந்த வார்த்தைகள் அவர்களை காயப்படுத்தாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அதற்கு நான் பிறகு சொல்கிறேன், யோசித்து சொல்கிறேன் என்று புத்திசாலித்தனமாக நகர்ந்து கொள்வது. இவர்கள் நம் மேல் ஏதாவது ஒரு டென்ஷன், இவர்கள் நம்மேல் ஏதாவது ஒரு இவர்களுக்கு நம்மேல் எதுவும் ஒரு மன வருத்தம் இல்லாமல் நாம் புத்திசாலித்தனமாக பார்த்து கொள்ளலாம். ஐந்தாம் வீட்டில் ராகு என்பது குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எது தேவை, புதுசா ஒரு ஸ்கூலுக்கு நான் போக போறேன், ஒரு புது ஜாபுக்கு நான் போக போறேன், இந்த வெளிநாட்டு வேலை வாய்ப்பை நான் தேடி போகிறேன் என்று அந்த ஒரு யூனிவர்சிட்டிக்கு அங்கீகாரம் இருக்கிறதா, அந்த ஒரு சர்டிபிகேட் எல்லா பக்கமும் அக்செப்ட் செய்யப்படுகிறதா என்பதை இவர்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். ராசியாதிபதி எட்டாம் வீட்டில் மறைகிறது என்றாலும் இவர்கள் எடுத்த முடிவு கரெக்டாக இருக்கிறதா என்பதை இவர்கள் சார்ந்த தொழிலில் இவர்களுக்கென்று இருக்கக்கூடிய ஒரு குருவிடம் ஆலோசனை கேட்பது அல்லது வயதில் மூத்தவர்களிடம் ஆலோசனை கேட்பது என்பது புத்திசாலித்தனம். இவர்களது வெற்றி ஸ்தானம், லாபஸ்தானம், தொழில் ஸ்தானம் பிரமாதமாக இருக்கிறது. நாம் சொல்வதை போல் விருச்சிக ராசி குருவின் பார்வை என்பது விறுவிறுவென்ற ஒரு வளர்ச்சியை பெறக்கூடிய காலகட்டம். இதனை நீங்கள் பிரமாதமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். இவர்களுக்கு புதன் சூரியனுடன் இணைவது, ஒன்பதாம் அதிபதி சூரியன் பத்தாம் அதிபதியுடன் இணைவது என்பது இவர்களுக்கு ராஜயோகம். ராசிக்கு செவ்வாயின் பார்வை என்பது ஒரு வேகத்தை கொடுக்கும். இவர்களுக்கு ஒரு வார்த்தையில் சொல்ல வேண்டும் என்றால் தனுசுக்குத்தான் இப்பொழுது மவுசு கூடிக்கொண்டு வருகிறது. ஏனென்றால் லாபஸ்தானாதிபதி இந்த மாதம் இவர்களுக்கு சொந்த வீட்டில் ஆட்சியாக வந்து அமர்கிறது. வெற்றி ஸ்தானாதிபதி ஆட்சி, ஜீவனாதிபதி ஆட்சி, ஒன்பது பத்து அதிபதிகளின் சேர்க்கை என்பது தர்ம கர்மாதிபதி யோகம். லாபஸ்தானாதிபதி சுக்கிரன் சொந்த வீட்டில் ஆட்சியாக அமர்வது என்பது நிகரற்ற லாப என்பது நிகரற்ற ராஜயோகம். ஒன்பது பத்து அதிபதிகளுக்கு குருவின் பார்வை என்பதும் இவர்களுக்கு ஒரு நிகரற்ற ராஜயோகம். ராசியை செவ்வாய் பார்ப்பது என்பது யாராக இருந்தாலும் ஒரு கை பார்த்து விடலாம். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் எதிர்ப்புகளை முறியடித்து மேலும் மேலும் வெற்றி பெற்று நாம் சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறது. ஒரு புது வேகம் வந்தா எப்படி இருக்கும், ஒரு புது எனர்ஜி வந்தா எப்படி இருக்கும் என்பதை போன்ற ஒரு காலகட்டம். குறிப்பாக இந்த ஜிம் போக வேண்டும், சிக்ஸ் பேக் செய்ய வேண்டும், சைஸ் ஜீரோ செய்ய வேண்டும், முத்திரை பதிக்க வேண்டும் என்ற நபர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல காலகட்டம்.
இவர்களுக்கு முயற்சி ஸ்தானாதிபதி சனி முயற்சி ஸ்தானத்தில் இது நாள் வரை ஒரு மந்தமான போக்கில் இருந்தார். இப்பொழுது வக்ரம் என்பது வேகம், அதிவேகம். எனவே இவர்களது முயற்சிகளில் மேலும் மேலும் அந்த வெற்றியை இவர்கள் பார்க்க முடியும். சரி, முயற்சி பண்ணுகிறோம், இருந்தாலும் வெற்றி வேண்டுமே என்று வருத்தப்படக்கூடிய நபர்களுக்குத்தான் இந்த ஒன்பதாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் ஒன்றாக இணைந்து குருவின் பார்வையில் வந்து குறிப்பாக இவர்களது தொழில் பாக்கியம், அதில் புதிய முயற்சிகள், அதில் நிறைய ஸ்டாஃப்ஸ் அப்பாயிண்ட் பண்றது, மேலும் பல கிளைகள் போடுவது, மேலும் நிறைய இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் அல்லது மிஷினரிஸ் வாங்குவது, அதன் மூலம் பிரமாதமாக ஒரு வேலையை கச்சிதமாக வெளிப்படுத்தி நிறைய ஆர்டர்ஸ் நம் பக்கம் ஈர்ப்பது. இதனால் ஆர்டர் மட்டும் ஈர்க்காமல் லாபத்தையும் ஈர்க்கக்கூடிய அமைப்பு. ஏனென்றால் லாபஸ்தானாதிபதி லாபஸ்தானத்தில் ஆட்சியாக இருக்கிறது. எனவே உங்களது பாக்கியம், தொழில், லாபம், முயற்சி பூரணமாக வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இவர்களுக்கு. மேலும் ஆறாம் வீட்டில் குரு அமர்ந்திருப்பது என்பது, எட்டாம் வீட்டின் அதிபதியான சந்திரனின் நட்சத்திரத்தில் அமர்ந்திருப்பது என்பது ஒரு விதத்தில் ராஜயோகமாகத்தான் இருக்கிறது. இப்பொழுது குரு வக்ரம் என்பது இவர்களது வம்பு வழக்கு நோய் போன்ற விஷயங்களில் ஒரு குட் நியூஸ் என்பது கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு வம்பு வழக்கு என்று வரும் பொழுது ஒரு ஆப்போசிட் பர்சன், இவர்களது சத்ரு என்பவர் இருப்பார். ஒரு செட்டில்மெண்ட்டுக்கோ அல்லது ஒரு சமரசத்துக்கோ இது நாள் வரை வராமல் இருந்த காலகட்டம் இப்பொழுது இதில் அனுகூலமான பலன்களை இவர்கள் எதிர்பார்க்க முடியும். நோய் என்று வரும் பொழுது அந்த நோய்க்கு ஒரு தீர்வு என்பது இது நாள் வரை வராமல் இருந்தது. இப்பொழுது ஒரு மாற்று வைத்தியத்தின் மூலமாகவோ அல்லது ஒரு இயற்கை வைத்தியத்தின் மூலமாகவோ அது நோய் என்ன, அதன் வீரியம் என்ன, எவ்வாறு அது கட்டுப்படுகிறது என்று ஒரு தீர்வு வரக்கூடிய காலகட்டம். இவர்களது எதிரிகளாக இருந்தாலும் ஒரு சமரசம் ஏற்படக்கூடிய அமைப்பு என்பது இந்த குரு இப்பொழுது வக்கரமடைவதற்கு தயாராக இருக்கிறது. அனுகூலமான பலன்களை இவர்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். ஏழாம் வீட்டில் செவ்வாய் என்பது பிளஸ் தான் என்றாலும் உடலில் கொஞ்சம் உஷ்ணம் கொடுக்கும். அதனால் இவர்கள் குறிப்பாக இயற்கை வைத்தியங்கள் எடுத்துக்கொள்வது, வாழ்க்கை துணைவர்களுடன் பேசும்பொழுது கொஞ்சம் உஷாராக இருப்பது, சில நேரங்களில் நம்மையும் மீறி வார்த்தைகளை விட்டு விடுவோம், கவனமாக இருந்து கொள்ளுங்கள். நாலாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு என்பது கொஞ்சம் அலர்ஜிக் இன்ஃபெக்ஷன்ஸ் கொடுக்கும். வீட்டில் குறிப்பாக தென்மேற்கு மூலையில் இருக்கக்கூடிய அது அப்ளையன்சஸாக இருக்கலாம், வாகனங்களாக இருக்கலாம், அல்லது மோட்டார் போன்ற விஷயங்களாக இருக்கலாம். சின்ன சின்ன உபத்திரங்கள் என்பது கொடுக்கும். கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். குறிப்பாக வியாழக்கிழமைகளில் வெள்ளிக்கிழமைகளில் மகான்கள் வழிபாடு செய்வது, துர்கா வழிபாடு செய்வது நல்ல அபிவிருத்தி என்பதை இவர்களுக்கு ஏற்படுத்தும். இந்த காலகட்டத்தை புத்திசாலித்தனமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள். குறிப்பாக இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் அனுகூலமான பலன்களை கொடுக்கும். வாழ்த்துக்கள்.